தொடர்ந்து பொதறிவு வினாக்களை வந்து பார்த்து கொள்ளலாம். மானுடவியலின் தந்தை என போற்றப்படுவர் வந்து பிரான்சிஸ் பெட்ராக். அதே போன்று சிந்தனை புரட்சியினுடைய தந்தை என சிறப்பிக்கப்படுபவர் சோக்ரடிஸ். உலகின் உயரமான கலங்கரை விளக்கு வந்து ஸ்டீல் டவர், அதாவது ஜப்பானில் வந்து இருக்குது. அடுத்தது வந்து செவ்விந்திய தலைவன் சியாட்டல் எந்த குழுமத்தை சேர்ந்தவர் வந்து வேடுவர் குழுமத்தை வந்து சேர்ந்தவராக இருக்கிறார். அடுத்தது வந்து பிரமிட் தொழில்நுட்பத்தை வந்து உலகிற்கு வழங்கிய நாகரிகம் நைல் நதி, அதாவது எகிப்திய நாகரிகம். அடுத்தது வந்து ஞாயிற்று தொகுதியின் மிகப்பெரிய கோள் வந்து வியாழன். தென்னாசியாவில் வந்து அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய நாடு பங்களாதேஷாக இருக்கின்றது. ஊசிகளை உடலில் செலுத்தி பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பாரம்பரிய மருத்துவம் வந்து அக்குபஞ்சர் மருத்துவ முறை. புவி மேற்பரப்புக்கு அண்மையில் அமைந்துள்ள வளிமண்டல படை வந்து மாறன் மண்டலமாக இருக்கின்றது. அடுத்தது வந்து உலகிலே அதிக அளவில் இணையத்தை பாவிக்கக்கூடிய நாடு சீனா. கீழே தேச தானிய களஞ்சியம் என சிறப்பிக்கப்படக்கூடிய நாடு வந்து இலங்கை. இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். வரலாற்றினுடைய பிதா வந்து ஹெரோடோரஸ். ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து அங்கத்துவத்தில் வந்து எத்தனை சபைகள் வந்து காணப்படுகின்ற பார்க்கல வந்து 6 சபைகள் காணப்படுகின்றன. இந்தியாவினுடைய நெப்போலியன் என அழைக்கப்படுபவர் சமுத்திரகுப்தன். ஆரியர்கள் இந்தியாவுக்கு கணவாயினூடாக உள்நுழைந்தார்கள், அதாவது கைப்பர் போலன் கணவாயினூடாக வந்து உள்நுழைந்திருக்கிறார்கள். மொசப்பத்தேமிய நாகரிகம் வந்து எந்த நதியை அடிப்படையாக கொண்டது? யூப்ரடிஸ் டைக்ரிஸ் நாகரிகம். அதே போன்று தொல்பொருள் காலம் என்று அழைக்கப்படுறது வந்து ஹர்பன், அதாவது 14 காலப்பகுதி. அடுத்தது வந்து ஆப்பிரிக்காவில் வந்து அதிக மக்கள் வாழக்கூடிய நாடு நைஜீரியாவாக இருக்கின்றது. அதே போன்று லீப் வருடம் வந்து அப்படின்னு சொன்னால் என்னென்னு பார்த்தா 4 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த பிப்ரவரி மாதம், அதில் 29ஆம் தேதியிலிருந்து 365 கால் நாள், அதாவது 4 வருடத்தில் கால் நாள் ஒரு நாளாக வந்து மாறுதெல்லாம் வந்து லீப் வருடம் என்று சொல்லி சொல்கிறோம். அதே போன்று உலகினுடைய மிகப்பெரிய துறைமுகம் வந்து டோடார் டாமாவாக வந்து இருக்கின்றது. தொடர்ச்சியாகவும் பார்க்கலாம். ஐரோப்பாவின் தொட்டில் என அழைக்கப்படக்கூடிய நாடு வந்து சுவிட்சர்லாந்து. அஞ்சல் தலையில் நாட்டினுடைய பெயரை கொன்றாத நாடு ஐக்கிய ராச்சியம். விமானத்தில் உள்ள கருப்பு பெட்டியின் நிறம் வந்து மஞ்சள் செம்மஞ்சள். ஜனாதிபதிக்கு ஒரு வருட ஆட்சி காலத்தை கொண்ட நாடு வந்து சுவிட்சர்லாந்தாக வந்து காணப்படுகின்றது. அதிக நாடுகளை எல்லையாக கொண்ட நாடு சீனாவும் ரஷ்யாவும். அதே போன்று ஆசியாவில் உள்ள ஒரே ஒரு கிறிஸ்தவ நாடு பிலிப்பைன்ஸாக இருக்கின்றது.
உலகில் முதலில் ஒளிபரப்பான தொலைக்காட்சி சேவையினுடைய பெயர் பிபிடி அலெக்சாண்டர். அடுத்தது வந்து தபால் அட்டையினை அறிமுகப்படுத்திய நாடு வந்து ஆஸ்திரேலியாவாக இருக்கின்றது. எனவே நாங்கள் வந்து எம்எஸ்ஓ எக்ஸாமுக்கான பொது அறிவு வினாக்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இணைய வினாக்களை வந்து பார்த்து கொள்ளலாம். G8 அமைப்பில் வந்து இருக்கக்கூடிய, அதாவது இறுதியாக இணைந்த நாடு என்று பார்க்கல ரஷ்யாவாக இருக்கின்றது. கணனியின் தந்தை வந்து சார்ல்ஸ் பபாஜ், கணனியினுடைய தந்தை வந்து சார்ல்ஸ் பபேஜ். ஜனநாயகத்தினுடைய தந்தை வந்து ஜீன் ஜாக் ரூசோ. பொதுநலவாய அங்கத்துவ நாடுகள் வந்து